வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். Jallikattu க்கு அனுமதி கோரி சென்னை மெரினா கடற்கரையில் நான்காவது நாளாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தொடர் போராட்டம். குப்பைகளை அகற்றி முன்மாதிரியாக திகழும் போராட்ட இளைஞர்கள். வட மாநிலங்களை வாட்டி வதைக்கும் கடும் குளிர், மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். Jallikattu தொடர்பாக சென்னை மெரினா கடற்கரையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு இருக்கும் குப்பைகளை அங்குள்ள இளைஞர்களை அகற்றி தீவிரம் காட்டியுள்ளனர். மெரினாவில் போராட்டத்தின் போது ஏற்படும் குப்பைகளை இளைஞர்கள் தாங்களாகவே அகற்றி வருகின்றனர். போராட்டக்காரர்களின் முன்மாதிரியான இந்த செயல் அனைவருக்கும் நெகிழ்ச்சியை அளித்துள்ளது. Jallikattu க்கு அனுமதி கோரி சென்னை மெரினா கடற்கரையில் நான்காவது நாளாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் பல்வேறு தரப்பினரும் உணவு, குடிநீர் உள்ளிட்டவைகளை வழங்கி வருகின்றனர். போராட்டங்கள் ஒரு புறம் தொடர்ந்தாலும் தங்களால் போடப்படும் குப்பைகளை தாங்களாகவே அகற்றி மெரினாவில் போராடும் இளைஞர்கள் அனைவரும் முன்மாதிரியாக திகழ்கின்றனர். குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட குப்பைகளை தாங்களாகவே அகற்றி போராட்ட பகுதிகளை சுத்தப்படுத்தும் இளைஞர்களின் செயல் பலரது பாராட்டுக்களை பெற்றுள்ளது. வட மாநிலங்களில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் பல இடங்களில் கடும் குளிர் வாட்டி வதைக்கின்றது. பனியால் மூடப்பட்டு பல பகுதிகள் வெண்பட்டு தரித்தது போன்று காட்சியளிக்கின்றன. ஹிமாச்சல பிரதேசத்திலும் முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு பனி கொட்டுகிறது. தலைநகர் சிம்லாவில் மைனஸ் இரண்டு டிகிரி செல்சியஸும் அளவுக்கு வெப்பம் பதிவாகியுள்ளது. மக்கள் தீ மூட்டி குளிரின் பிடியிலிருந்து தப்பி வருகின்றனர். இதே போன்று ஹரியானா மாநிலத்திலும் கடும் குளிர் வாட்டுகிறது. சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் கடும் பனிப்பொழிவின் காரணமாக விமான சேவை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டு பன்னாட்டு விமானங்கள் மற்றும் ஒன்பது உள்நாட்டு விமானங்களின் சேவை தடைப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனிடையே பனிப்பொழிவின் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் ஏழைகளுக்கு உதவிட இரவு நேர தற்காலிக கூடாரங்கள் அமைத்து தரப்பட்டுள்ளன. Jallikattu விவகாரம் தொடர்பாக பிரதமரை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று நேரில் சந்தித்துள்ளார். Jallikattu க்கான போராட்ட களத்தில் உள்ள இளைஞர்களின் ஒட்டுமொத்த பார்வையும் முதலமைச்சரின் டெல்லி செல்லும் பயணம் மீது தற்போது உள்ளது.
Jallikattu நடைபெற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் போராட்டம் உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. குறிப்பாக சென்னை மெரினா கடற்கரையில் சில நூறு மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மட்டுமே தொடங்கிய போராட்டமானது பெரிய புரட்சியாக தற்போது உருவாகியுள்ளது. பல்வேறு இடங்களில் இருந்து கட்டுக்கடங்காத கூட்டம் மெரினாவை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. இளைஞர்கள் மட்டுமல்லாமல் பெண்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள், குழந்தைகள் என பல்வேறு தரப்பினரும் மெரினாவில் குவிந்து வருகின்றனர். இரவு பகல் பாராமல் போராட்டம் தொடர்கிறது. இதனை அடுத்து போராட்டம் நடத்துபவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் தனது இல்லத்தில் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். இருப்பினும் Jallikattu விவகாரத்தில் சரியான முடிவு கிடைக்கும் வரை தங்களது போராட்டம் தீவிரமடையும் என்றும் அவர்கள் தெரிவித்துவிட்டனர். இந்த நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடியை இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து பேசினார். அப்பொழுது தமிழர்களின் உணர்வுபூர்வமான போராட்டம் குறித்து பிரதமரிடம் அவர் எடுத்துரைத்தார். சென்னை உள்ளிட்ட பல நகரங்களில் இன்று கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த நான்கு நாட்களாக ஜல்லிக்கட்டிற்காக இளைஞர்களின் போராட்டம் தீவிரமாக நடந்து வருகிறது. சென்னை, மதுரை, கோவை உட்பட தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் இரவு பகலாக போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் Jallikattu போராட்டத்தின் எதிரொலியாக தமிழகத்தின் பல கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முப்பத்தி ஓரு அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. Jallikattu போட்டி நடைபெற வேண்டும் என வலியுறுத்தி மாணவர்கள் நடத்தி வரும் போராட்டம் கட்டுக்கோப்பாக நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சென்னை மெரினாவில் கடந்த எட்டாம் தேதி சிறு நீரோடையாகி அலங்காநல்லூரில் ஆறாக மாறி இன்று தமிழகம் முழுவதும் கட்டுப்பாடான காற்றாற்று வெள்ளமாக பரவியுள்ளது. எந்த விதமான கட்சி பின்னணியும் இல்லாமல் ஒன்று திரண்ட இளைஞர்கள் யாருடைய தலைமையும் இல்லாமல் அதே நேரம் கட்டுப்பாடுடன் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள பெரும்பாலான இளைஞர்கள் முதன்முறையாக களமிறங்கி போராடுகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் தண்ணீர் குடிக்க ஆற்றில் இறங்கிய காட்டெருமை தத்தளித்தது. இதனை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டனர். நீலகிரி மாவட்டம் ஓவேலி பகுதியில் ஆற்றில் தண்ணீர் குடிக்க சென்ற போது தவறி விழுந்து நீண்ட நேரம் போராடிய காட்டெருமை வனத்துறையினரால் பத்திரமாக மீட்கப்பட்டது. அதற்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கூடலூரை அடுத்த ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட பார்பவுட் பகுதியில் கடந்த சில மாதங்களாக காட்டெருமைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் காட்டெருமை ஒன்று அப்பகுதியில் உள்ள ஆற்றில் தண்ணீர் குடிக்க சென்ற போது பாறையில் வழுக்கி ஆற்றில் விழுந்தது. காலில் ஏற்பட்ட காயத்தால் கரைக்கு திரும்ப முடியாமல் தத்தளித்து வந்தது. இதனை அறிந்த வனத்துறையினர் காட்டெருமையை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களின் உதவியுடன் காட்டெருமை கயிற்று கட்டி கரைக்கு கொண்டு வரப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். நன்றி, வணக்கம்.